பையன் ஆர்டர் போட்டிருக்காங்க வாட்டர் கேன் ஆமாங்க. இப்போ தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. பையனை பிரிக்க சொல்லி பார்ப்போங்களா? இந்தா தம்பி. நானே இன்னும் பார்க்கல, எப்படி இருக்குன்னே தெரியலைங்க. பார்க்கலாங்க, எனக்கே ஒரு ஆர்வமாக இருக்குதுங்க ரொம்ப.
கத்தி கொடு. கத்தி கத்திரிக்கு.
கத்திரியா
எடுத்துட்டு
வாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருக்கிறானுங்க பையன் வாட்டர் கேனு. எனக்கே ஒரே ஆர்வமாக இருக்குதுங்க. வாங்கி வச்சு நான் ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. அவன் வந்து பிரிக்கிட்டு பையனை அப்படின்னு எப்படி தான் இருக்குன்னு வாங்க.
உனக்குள்ள ஓட்டம் பார்த்தியா?
வெட்டிட்டியல்ல, அப்புறம் என்ன? ரெண்டு வாட்டர் கேனுங்க. ஃப்ரெண்டுக்குமே இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறாங்க ஒரே மாதிரி வாட்டர் கேனு. எடுங்க எடுங்க வெளியில் பார்ப்போம். என்ன உள்ள தண்ணி இருக்கிற மாதிரியே இருக்குது பார்த்தா ஸ்ப்ரிங்கு. பிரி தம்பி. இது ரெண்டு வாட்டர் கேனுங்க 362 ரூபாங்க. அரை லிட்டரா தம்பி இது?
தெரியல. ஆமாம், அரை லிட்டரு.
இது பத்துமா குடிக்கிறதுக்கு? இது என்ன ஸ்ப்ரிங்கெல்லாம் உள்ள இருக்குது. பையன் ஜிம்முக்கு போகணுங்கிறானுங்க, அதுக்காக இந்த மாதிரி வாட்டர் கேன் தான் வேணுங்கிறானுங்க. படிக்கவே டைம் சரியாக இருக்குது, ஜிம்முக்கெல்லாம் எங்கேங்க போகிறதுக்கு நேரம் இருக்குது.
இது இப்படி போட்டுக்கணும்.
ஆ
போட்டுட்டு அதை கொடு பார்த்து.
ஆ இது என்ன கீழ்ப்பக்கம் போடுறதா வாட்டர் கேன்? அப்புறம் எப்படி தண்ணி ஸ்ப்ரிங் இருக்குது, எப்படி குடிக்கிறது?
இங்கே நீக்கிறதுக்கு இருக்குது வேறு.
அது சரி, அந்த ஸ்ப்ரிங்கில் தண்ணி ஊறிக்கிட்டே இருந்தால் துரு பிடிக்காதா? அது
ஆஹா, இது துரு பிடிக்காது.
உடம்புக்கு கெடுதல் இல்லையா தம்பி? இந்த மாதிரி இரும்பு உள்ளே இருந்துக்கிட்டே இருந்து குடித்தா என்னன்னு இல்லைங்க. இதெல்லாம் என்னமோ ஜிம்முக்கு போகிறவங்க இந்த மாதிரி வாட்டர் கேனு, இந்த ஜூஸு, இந்த அது என்ன சத்து பவுட்ரெல்லாம் கலக்கி குடிப்பாங்களாமாங்க. அது மாதிரி புரோட்டீன் பவுட்ராமாங்க.
ப்ரோட்டீனு கிரியேட்டின் பவுடர்லாம் உள்ளே போட்டோம்னா நார்மல் வாட்டர் கேனில் கொஞ்சம் கலங்கிறதுக்கு லேட் ஆகும்.
ஆ ஆ
இது ஸ்ப்ரிங் இருக்க முடியும், நல்லா கலக்கும்.
அப்படிங்கிறானுங்க. என்னமோ பையன்தான் சொல்கிறேன், நம்மளுக்கெல்லாம் என்னங்க தெரியும். நாமெல்லாம் வாட்டர் கேனாக கொண்டு போய் ஸ்கூலில் சாப்பிட்டோங்க.
ஓகேவா?
Okay okay. ஆனால் இவ்வளோ பெருசு பேக்கில் வைக்க முடியுமான்னு தான் தெரியலைங்க. ஸ்கூல் பேக்கில் ஜிம்முக்கு போகிறதுனா ஜிம்முக்கு தனியாக ஒரு பேக்கு வச்சுருப்பாங்க, துண்டு இதெல்லாம் போட்டு
இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி பாதாம்லாம் வச்சுக்கிறது ப்ரோட்டீன்.
அதை வச்சு மூடி வச்சுக்கிறதா உள்ளையா?
ஆமாம், உள்ளே அதுக்கு தான் தனித்தனியாக ரேக்.
அவன் வீட்லேயே பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க பையங்க. அவனால் முடிஞ்சதை வீட்லேயே ஏதோ ஒன்று எக்ஸசைஸு மாடியில் போய் பண்ணுவானுங்க.
சரி, ரித்திஸை கொண்டே கொடுத்துடலாம்.
பண்ணட்டுங்க பண்ணட்டுங்க, அவனை ஆர்வம் இருக்குதுன்னா செய்யட்டுங்க. ஏனுங்க?
எல்லாம் பொய்யுங்க. என் மூஞ்சிலாம் காட்டாத, மூடிட்டு ஆஃப் பண்ணாத.
ஆ.
எல்லாம் பொய்யுங்க. ஜிம்முக்கு சேர்த்து விடுங்கன்னா காசு இல்லை, அது இல்லைங்கிறாங்க.
இரு இரு.
கிணறு ஊட்டி இது போட்டிருப்பியே.
என்னத்தா?
ஒன்றும் இல்லை.
என்னத்தா?
ஒன்றும் இல்லை. கவர்.
இது என்ன பேர்?
ஸ்பைடர்.
சாப்பிட்டாரா?
ஸ்பைடர்.
நாளையிலேருந்து இதில் தான் தண்ணி கொண்டு போகணுமா?
எஸ்.
பேக்கில் எப்படி வைப்ப இந்த சோடா? கையில் தான் தனியாக நீ தூக்கிட்டு போகணும் தம்பி. இது வேறு ஆடிக்கிட்டே இருக்குது உள்ள. இங்கே பாருங்க, இதெல்லாம் இந்த கோடை கொடுத்துருக்குறாங்க, இந்த வாட்டர் கேன் கோடை. போட்டு காமி தம்பி. இங்கே பாருங்க, புரோட்டீன் பவுட்ரெல்லாம் போட்டு உள்ளே இதை போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டா நல்லா கலங்கிக்குமாமாங்க குடிக்கிறதுக்கு.
இப்படி ஷேக் பண்ணணும், இப்படி இப்படி ஷேக் பண்ணணும்.
இங்கே பாருங்க, அப்படி போட்டு ஆட்டினோம்னா நல்லா குலுங்கி பவுட்ரு தனி தனியாக இல்லாமல் நல்லா கலந்துருக்குமாமாங்க. இந்த டப்பியில் வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு உள்ளே வச்சு மூடிக்கிறதாமாங்க. இதுலேயும் ஏதாவது போட்டுக்கலாமாமாங்க. பார்த்தா இத்தினூண்டு இருந்ததுங்க, இப்போ பார்த்தா நல்லா நீளமான டப்பாவாயிடுச்சுங்க வாட்டர் கேனு. அந்த இது கம்பி போடாமல் வேணாலும் நம்ம வாட்டர் கேனாக பயன்படுத்திக்கலாமாமாங்க. இதில் என்னமோ டீ கூட ஊற்றிக்கலாங்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஆஹா, டீயெல்லாம் ஊற்ற முடியாதுங்க, பிளாஸ்டிக் தானே. அரை லிட்ருங்க. ஆனால் இத்தச்சோடு பேக்கு தாங்க இல்லை, பேக்குள்ளே எப்படி இத்தச்சோடு கேன் வைக்கிறதுன்னு தெரியல. நல்லா குண்டாக இருக்குதுங்க. இது எவ்வளோ வருது தம்பி? ஒன்று ரெண்டு வாட்டர் கேன் 362 ரூபாங்க ஃப்ளிப்கார்ட்டில். எவ்வளோன்னு தெரியலிங்க. ஆனால் ஒன்று எவ்வளோ வருது தம்பி? கமாண்டில் வேணா லிங்க் போடுறேங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் கேன்னாலும் பார்த்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் கேனுக்கு நாங்களே இதில் தான் பார்த்து வாங்கினோங்க. ஆனால் நல்லா கெட்டியாக இருக்குதுங்க வாட்டர் கேனு.
நல்லா வாங்க, தண்ணி குடிக்கிறதுக்குமே நல்லா இது பிடிக்கலாங்க. மூடியே நீக்காமையே நம்ம பிடிச்சிக்கலாங்க. நீக்கு தம்பி, டைட்டாக இருக்குது பாருங்க. நல்லா பெரிய ஓட்டையாக இருக்குது, இப்படி வச்சு குடிச்சிக்கலாம். சரி, அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வா தம்பி. அம்மா முதல் முதல்ல குடிச்சு ஓப்பன் பண்ணி விட்றேன். பிடிச்சிட்டு வா. சாரிங்க, உக்காந்துருக்க உக்காந்துருக்க வீடியோ எடுக்கிறேன் நான், அவங்களாம் கால் நீட்டிட்டேன். சாரிங்க.